நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் coolie திரைப்படத்தோட தெலுங்கு உரிமை ஒரு மிகப்பெரிய தொகைக்கு விற்பனையாயிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தொகைக்கு எந்த ஒரு டப்புடு மூவியுமே தெலுங்கில் விற்பனை ஆகலை அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாயிட்டிருக்கிற தகவல். இது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். தலைவரோட படம் தான் எப்போவுமே சாதனையை கிரியேட் பண்ணுறது, சாதனையை பிரேக் பண்ணுறது எல்லாமே தலைவர் தான். தெலுங்கில் coolie திரைப்படத்தை nagarjuna அவர்களுடைய அன்னபூர்ணா ஸ்டுடியோ தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை அவங்க இப்போ கையில் எடுத்திருக்காங்க. ஜெயிலர் திரைப்படம் தெலுங்கில் ஒரு பிரம்மாண்டமான வசூல் பெற்றது. அதே போல் இப்போ coolie திரைப்படமும் பிரம்மாண்டமான தொகைக்கு விற்பனையாயிருக்கு. இன்னும் வசூல் எக்கச்சக்கமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. coolie திரைப்படத்தின் தெலுங்கு உரிமை 60 கோடிக்கு விற்பனையாயிருக்கு. coolie திரைப்படத்துக்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எகிரிட்டே போகுது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி coolie திரைப்படம் வெளியாக போகுது. உலகத்தில் இருக்கிற தலைவரோட எல்லா ரசிகர்களுமே coolie திரைப்படத்தை கொண்டாட தயாராகிட்டே இருக்காங்க.